சோழப் பேரரசின் புகழ் உச்சம் தொட்ட காலம் அது. கலைகளும் கட்டிடக்கலையும் வீரமும் கொடிகட்டி பறந்த ஒரு பொற்காலத்தின் நடுவில் அரியணையில் அமர்ந்தான் ஒரு மாமன்னன். அவன்தான் இரண்டாம் இராஜராஜ சோழன். கிபி ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வரை சுமார் இருபத்தேழு ஆண்டுகள் தென்னகத்தை ஆண்ட இந்த மன்னன் தன் முன்னோர்களைப் போலவே சிறந்த போர்வீரனாகவும் கலை மற்றும் இலக்கியத்தின் பெரும் புரவலனாகவும் தன் மக்களை உயிராக நேசித்த ஒரு தலைவனாகவும் திகழ்ந்தான். இன்றும் உலகம் வியக்கும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் என்ற வானுயர்ந்த சிற்ப கலை பொக்கிஷத்தை உலகுக்கு அளித்த பெருமை இவனையே சாரும். வாருங்கள், அந்த மகத்தான மன்னனின் சகாப்தத்திற்குள் ஒரு பயணம் மேற்கொள்ளலாம். நம் கதை இரண்டாம் இராஜராஜன் அரியணை ஏறியதிலிருந்து தொடங்குகிறது. இவன் சாதாரண மன்னன் அல்ல. சோழப் பேரரசின் மாபெரும் மன்னர்களான முதலாம் குலோத்துங்க சோழனின் பேரனும் விக்கிரம சோழனின் மகனுமான இரண்டாம் குலோத்துங்க சோழனின் புதல்வன் இவன். இவனது பட்டப்பெயர்கள் இவனது பெருமைகளைச் சொல்லும் இராஜகேசரி மற்றும் திரிபுவன சக்கரவர்த்தி. தன் தந்தையைப் போலவே கலை இலக்கியத்தின் மீது அளவற்ற காதல் கொண்டவன் இரண்டாம் இராஜராஜன். இவரது ஆட்சிக் காலத்தில்தான் சோழப் பேரரசு மீண்டும் ஒருமுறை அதன் கலை மற்றும் கட்டிடக்கலை உச்சத்தை அடைந்தது. உலகமே வியக்கும் கட்டிடக்கலைக்குச் சான்றாக தாராசுரம் கோவில் கட்டப்பட்டது. இரண்டாம் இராஜராஜனின் தனிப்பட்ட வாழ்வைப் பற்றி பார்ப்போமானால் அவனுக்கு பல மனைவிகள் இருந்தனர். அவர்களுள் உலகமுதுடையாள், சோழ குலசுந்தரி மற்றும் அவனிப்பிறப்பாள் ஆகியோர் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். இந்த உறவுகளில் அவனுக்கு ஐந்து புதல்வர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இரண்டாம் இராஜராஜனின் ஆட்சிக்காலம் பெரும்பாலும் அமைதியாகவும் கலை வளர்ச்சிக்கு உகந்ததாகவும் இருந்தது. போர்களின்றி மக்கள் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ்ந்தார்கள். அந்த அமைதியான சூழலில்தான் கலைகள் செழித்து வளர்ந்தன. இரண்டாம் இராஜராஜ சோழனின் ஆட்சிக்காலம் பெரும்பாலும் அமைதியானதாக இருந்தாலும் தன் முன்னோர்களைப் போலவே போர்க்களத்திலும் தன் திறமையை நிரூபித்தான். ஒரு மன்னனின் கடமை தன் நாட்டையும் மக்களையும் பாதுகாப்பதே என்பதை அவன் நன்கு அறிந்திருந்தான். பாண்டியர்கள், சிங்களர்கள் மற்றும் சாளுக்கியர்களுடன் அவ்வப்போது மோதல்கள் நிகழ்ந்தன. இரண்டாம் இராஜராஜன் அரியணை ஏறியபோது பாண்டிய நாட்டில் சில உள்நாட்டுப் பூசல்கள் தலை தூக்கியிருந்தன. சோழர்களின் மேலாதிக்கத்தை ஏற்க மறுத்த பல குறுநில மன்னர்களை இரண்டாம் இராஜராஜன் தன் மாபெரும் படைபலத்தை பயன்படுத்தி அடக்கினான். சோழ ஆதிக்கத்தை மீண்டும் அசைக்க முடியாதபடி நிலைநாட்டினான். அவனது காலத்து கல்வெட்டுகள் பாண்டியர்களின் கொடியை வெட்டி அவர்களின் தலைநகரை அழித்தான் என்று இவரது வீரத்தை பெருமையுடன் கூறுகின்றன.
இது வெறும் அழிப்புக்கான போர் அல்ல, சோழப் பேரரசின் உறுதிப்பாட்டை நிலைநாட்டிய போர். அடுத்ததாக இலங்கையில் ஈழம் சோழ ஆதிக்கத்திற்கு எதிராக சில கிளர்ச்சிகள் ஏற்பட்டன. சிங்கள அரசர்கள் சோழர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட முயன்றபோது இரண்டாம் இராஜராஜன் தன் வலிமையான கடற்படையையும் தரைப்படையையும் அனுப்பி அங்கும் அமைதியை நிலைநாட்டினான். சிங்கள அரசர்களுடனான மோதல்களில் சோழப் படைகள் வெற்றி பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இது சோழர்களின் கடலாதிக்கத்தையும் அண்டை நாடுகளின் மீதான பிடியையும் உறுதிப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் கலிங்க மன்னன் சோழப் பேரரசின் கப்பம் செலுத்துவதை நிறுத்திய போது இரண்டாம் இராஜராஜன் தன் கடற்படையை அனுப்பி கலிங்கத்தின் மீது படையெடுத்தான். இந்த போரில் கலிங்க மன்னன் தோல்வியடைந்து மீண்டும் சோழர்களுக்கு கப்பம் செலுத்த வேண்டியதாயிற்று. இந்த போர்கள் அனைத்தும் இரண்டாம் இராஜராஜன் ஒரு வலிமையான தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சியாளன் என்பதை நிரூபித்தன. அவனது வீரம் கலை வளர்ச்சிக்கு எந்தவித இடையூறாகவும் அமையவில்லை. மாறாக அமைதியான சூழலை உருவாக்கி கலைகளின் செழிப்புக்கு வழிவகுத்தது. இரண்டாம் இராஜராஜ சோழன் வெறும் போர் வீரனாகவோ வானுயர்ந்த கோயில்களைக் கட்டிய சிற்ப கலைஞனாகவோ மட்டும் இருக்கவில்லை. அவன் தன் மக்களின் நலனில் அளவற்ற அக்கறை கொண்ட ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் விளங்கினான். அவரது ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் இவன் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சியாளன் என்பதை நிரூபித்தன. சோழ நாடு பெரும்பாலும் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு செல்வச் செழிப்பான பகுதியாகும். விவசாயம்தான் மக்களின் வாழ்வாதாரம் என்பதை உணர்ந்த இரண்டாம் இராஜராஜன் நீர் மேலாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தான். அவன் பல ஏரிகள், குளங்கள் மற்றும் கால்வாய்களை தூர்வாரி புதுப்பித்தான். இது மட்டுமல்லாமல் புதிய நீர்ப்பாசன வசதிகளை ஏற்படுத்தி விவசாய நிலங்களுக்கு தேவையான தண்ணீரை உறுதி செய்தான். இதனால் விவசாய உற்பத்தி பல மடங்கு பெருகி மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட்டது. சோழ நாடு தானிய களஞ்சியமாக திகழ்ந்தது. மக்களின் சுமையை குறைக்கும் வகையில் வரி விதிப்பு முறையிலும் சில சீர்திருத்தங்களை மேற்கொண்டான். நியாயமான வரி விதிப்பு முறையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வரிகள் சரியான முறையில் வசூலிக்கப்பட்டு மக்களின் நலனுக்காகவே பயன்படுத்தப்பட்டன. இது மக்கள் மத்தியில் மன்னன் மீது மிகுந்த நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் ஏற்படுத்தியது. பொருளாதார வளர்ச்சிக்கு வர்த்தகம் அவசியம் என்பதை இரண்டாம் இராஜராஜன் நன்கு உணர்ந்திருந்தான். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் வகையில் புதிய சாலைகளை அமைத்தான். துறைமுகங்களை மேம்படுத்தி கடல் வணிகத்தை பெருக்கினான். சீனா, தென்கிழக்கு ஆசியா போன்ற நாடுகளுடன் சோழர்களின் வர்த்தகம் செழித்து வளர்ந்தது. இதனால் சோழ நாட்டின் பொருளாதார வளம் மேலும் அதிகரித்தது.
அது மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் கலைகளின் வளர்ச்சிக்கு பெரும் ஆதரவு அளித்தான். கல்வி நிலையங்களை ஆதரித்து புலவர்களையும் கலைஞர்களையும் ஆதரித்தான். இவன் கட்டிய கோயில்களில் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்லாமல் கல்விச் சாலைகளும் கலை பயிற்றுவிக்கும் மையங்களும் இருந்தன. இசை, நடனம், சிற்பக்கலை போன்ற பல்வேறு கலை வடிவங்கள் அரச ஆதரவுடன் செழித்து வளர்ந்தன. இந்த திட்டங்கள் அனைத்தும் இரண்டாம் இராஜராஜன் தன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் எவ்வளவு அக்கறையுடன் இருந்தான் என்பதற்கான சான்றுகள். அவன் ஆட்சி அமைதியையும் செழிப்பையும் மக்களிடையே நிலைநிறுத்தியது. இரண்டாம் இராஜராஜ சோழன் என்றதுமே அனைவரின் நினைவிற்கும் வருவது அவன் கட்டிய கோயில்கள்தான். அவரது ஆட்சிக் காலத்தில்தான் சோழர் கட்டிடக்கலை அதன் உச்சத்தை அடைந்து கற்பனைக்கும் எட்டாத உயரங்களை எட்டியது. இவன் வெறும் கற்களைக் கொண்டு கட்டிடங்களை எழுப்பவில்லை, கலைக்கும் பக்திக்கும் ஒரு காவியத்தையே செதுக்கினான். இவனது தலை சிறந்த படைப்பு தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில். இது தஞ்சை பெரிய கோயில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் போல மிகப்பெரியதாக இல்லாவிட்டாலும் சிற்பக்கலைக்கு ஒரு இணையற்ற எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. சிற்பங்களின் காவியம் என்று இக்கோயிலை வர்ணிக்கலாம். இக்கோயிலின் கட்டிடக்கலையை பார்த்தால் நாம் பிரமித்துப் போவோம். இக்கோயில் தேர் குதிரைகள் இழுத்துச் செல்வது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வெறும் ஒரு கோயில் அல்ல, நகரும் தேர் போன்ற ஒரு கலைப்படைப்பு. கோயிலின் ஒவ்வொரு கல்லிலும் ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. நாட்டிய கலைகளின் பல்வேறு பாவங்கள், புராண கதைகள், அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள், விலங்குகள், பறவைகள் என அனைத்தும் சிற்பங்களாக உறைந்துள்ளன. இக்கோயிலின் சுவர்களில் உள்ள சிற்பங்கள் அனைத்தும் நுட்பமான வேலைப்பாடுகளுடன் கூடியவை. இந்த சிற்பங்கள் அன்றைய சோழர் கால சமூக வாழ்வியலையும் கலை வடிவங்களையும் நமக்கு எடுத்துக் காட்டுகின்றன. இக்கோயிலின் மற்றொரு தனிச்சிறப்பு அதன் இசைப்படிகள். ஆம், இக்கோயிலின் சில படிகளில் தட்டினால் வெவ்வேறு இசை ஒலிகள் எழும்புகின்றன. ஒவ்வொரு படியும் ஒரு தனி ஸ்வரத்தை வெளிப்படுத்துகிறது. இது சோழர்களின் இசை மற்றும் கட்டிடக்கலை அறிவுக்கு ஒரு அற்புதமான சான்றாகும். கல்லை கூட இசையாக்கும் வல்லமை பெற்றிருந்தனர் நம் மூதாதையர்கள். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலின் பலிபீடத்தின் படிகள் இசைப்படிகள் அல்லது சப்தஸ்வரப் படிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த படிகளை தட்டும்போது அவை சப்த ஸ்வரங்களான சரிகமபதனி என்ற ஏழு இசை ஒலிகளை எழுப்புவதாக கூறப்படுகிறது. இது சோழர்களின் மேம்பட்ட சிற்பக்கலை மற்றும் அறிவியல் அறிவுக்கு ஒரு சிறந்த சான்றாக கருதப்படுகிறது. வெவ்வேறு கணங்கள் மற்றும் வடிவங்களில் கற்களை செதுக்குவதன் மூலம் வெவ்வேறு ஒலிகளை உருவாக்கும் திறன் அவர்களுக்கு இருந்திருக்கிறது.
இது சிற்ப சாஸ்திரம் போன்ற பண்டைய இந்திய கட்டிடக்கலை அறிவின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இக்கோயில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டு உலகெங்கிலும் இருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் இரண்டாம் இராஜராஜனின் கலை மற்றும் கட்டிடக்கலை ஆர்வத்திற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாகும். அவன் ஆட்சி செய்த காலம் கலைகள் செழித்து வளர்ந்த ஒரு பொற்காலம். பெற்ற பெயர்களும் காரணங்களும். இரண்டாம் இராஜராஜன் தன் சாதனைகளுக்காகவும் தன் ஆளுமைக்காகவும் பல பட்டப் பெயர்களை பெற்றான். இந்த பெயர்கள் வெறும் பட்டங்கள் அல்ல, அவை அவனது வாழ்க்கையையும் சாதனைகளையும் மக்களுடனான அவரது பிணைப்பையும் பிரதிபலித்தன. முதலாவதாக ராஜகேசரி. இது சோழ மன்னர்களின் பாரம்பரிய பட்டப்பெயர்களில் ஒன்றாகும். சிங்கத்தைப் போன்ற மன்னன் என்று பொருள்படும் இது அவரது வீரத்தையும் போர்க்களத்தில் அவரது ஆதிக்கத்தையும் குறிக்கிறது. எதிரிகளைக் கண்ட சிங்கம் போல அவன் அஞ்சாமல் போரிட்டான். அடுத்தது திரிபுவன சக்கரவர்த்தி. மூன்று உலகங்களுக்கும் சக்கரவர்த்தி என்று பொருள்படும் இந்த பட்டம் அவரது பரந்த பேரரசையும் அதன் மீதான முழுமையான கட்டுப்பாட்டையும் தெற்காசியாவில் அவன் பெற்றிருந்த ஆதிக்கத்தையும் குறிக்கிறது. அவரது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி வெறும் நிலப்பரப்பு மட்டுமல்ல, அது கலைகளின், அறிவின், பக்தியின் பேரரசாகவும் திகழ்ந்தது. மக்களிடையே அவன் பெற்ற மற்றொரு பெயர் ஐயன். இது வெறும் பட்டப் பெயர் அல்ல, மக்களின் அன்பின் வெளிப்பாடு. மக்களை நேசித்த மன்னன் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு இது. மக்கள் அவனை தங்கள் தலைவனாகவும் வழிகாட்டியாகவும் அன்பான அரசனாகவும் பார்த்தார்கள். ஐயன் என்று உரிமையோடு அழைக்கும் அளவுக்கு அவன் மக்களுடன் நெருக்கமாக இருந்தான். மேலும் அவன் கோதண்டராமன் என்ற பெயரையும் பெற்றான். இராமனைப் போன்று தர்மத்தைக் காத்து ஆட்சி புரிந்ததால் பெற்ற இந்த பெயர் அவன் நீதியுடனும் நேர்மையுடனும் ஆட்சி செய்தான் என்பதற்கான சான்று. இராமன் எவ்வாறு தர்மத்தை நிலைநாட்டினானோ அதேபோல இராஜராஜனும் தன் ஆட்சியில் தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்டினான். இரண்டாம் இராஜராஜன் ஒரு சிறந்த ஆட்சியாளனாக, கலைகளின் பெரும் புரவலனாக, வீரம் நிறைந்த போர்வீரனாக, தன் மக்களை உயிராக நேசித்த மன்னனாக வரலாற்றில் நிலைத்து நிற்கிறான். அவன் கட்டிய தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் இன்றும் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை மேன்மையை உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. அவனது ஆட்சி சோழப் பேரரசின் கலாச்சார மற்றும் கலை வளர்ச்சிக்கு ஒரு பொற்காலமாக அமைந்தது என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இரண்டாம் இராஜராஜன் வெறும் ஒரு மன்னனாக மட்டுமல்ல, ஒரு சகாப்தத்தின் சிற்பியாகவும் தன் நாட்டின் பொற்காலத்தின் நாயகனாகவும் வாழ்கிறான். அவன் விட்டுச் சென்ற கலை பொக்கிஷங்களும் அவரது நற்பெயரும் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
மற்றுமொரு சரித்திர சகாப்தத்தில் இணைவோம். நன்றி.